எங்க ஒரு மனுஷன் வாழ்க்கையில பண கஷ்டம் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? தபால் துறைக்கே கடிதம் எழுதியிருக்கிறான். கடவுளே ஃப்ரம் டு அந்த அட்ரஸ்லாம் தெரியுங்களா பாப்பா? ஃப்ரம் அட்ரஸ் இவன் அட்ரஸ் போட்டு டு அட்ரஸ்ன்னு போட்டு கடவுள் அவன் எங்க கொடுப்பான் தபால்காரன்? திரு திருன்னு முழிக்கிறான். அனுப்புனர்னு போட்டு இவன் அட்ரஸை போட்டு பெறுநர்னு போட்டு டு கடவுள் அப்படின்ட்டு போட்டு கடவுளுக்கே தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி போட்ட உடனே தபால்காரன் தான் அந்த க திறந்து பார்க்கறான். கடிதத்தை படிச்சு, ஆஹா ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா கடவுளுக்கே லெட்டர் போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தபால் துறையில வேலை பார்க்குற ஒரு மனுஷன் இறக்கப்பட்டு அந்த மனுஷனுக்கு ஆறாயிரம் ரூபாய் சன்மானத்தை உள்ள வச்சு ரிட்டர்ன் அதே அட்ரஸ்க்கு அனுப்புறாரு. மனுஷன் சந்தோஷமா நிம்மதியா இருக்கட்டும், நம்ம ஒரு உதவி தானே அனுப்புறாரு. திரும்பி வாங்கி அந்த ஆறாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு திரும்ப லெட்டர் மீண்டும் கடவுளுக்கு அவன் அனுப்புறான். என்ன அனுப்புறான் தெரியுமா? அங்கதான் இருக்கு ட்விஸ்ட். நம்மளாம் கடவுளுக்கே ட்விஸ்ட் கொடுக்குற ஆளுன்ட்டு. கடவுளே, நீங்கள் அடுத்த முறை எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் டைரக்டாக ஏன் அட்ரஸ்க்கு அனுப்புங்கள். இந்த ஊடையில தபால் துறைக்காரன்ட்ட கொடுக்கறாதீங்க. ஏன்னா நான் பத்தாயிரம் ரூபாய் கேட்டேன், நாலாயிரம் ரூபாய் அவன் ஆட்டையை போட்டுட்டு எனக்கு வெறும் ஆறாயிரத்தை அனுப்பியிருக்கான். தயவு செய்து டைரக்டா ஏன் அட்ரஸுக்கு அனுப்புங்க அப்படின்னு எழுதியிருக்கிறான். அப்ப யோசிச்சு பாருங்க, கடவுளே நமக்கு கொடுத்தாலும் நாம இன்னைக்கு கடவுளையே செக் பண்றோம்.